அனைவருக்கும் வணக்கம். நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சுரப்பிகளுடைய சுரப்பிகள், ஹார்மோன்கள் இதையெல்லாம் பற்றி வரிசையாக பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து தைமஸ் சுரப்பியை பார்த்துடலாம். தைமஸ் சுரப்பிங்கிறது ஒரு நாளமில்லா சுரப்பி, நிணநீர் உறுப்பு. முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எங்கே இருக்குதுன்னா மார்பின் மேற்புறத்தில் மூச்சுக்குழலின் கீழ்ப்புறத்தை ஒட்டி அமைந்துள்ளது. இந்த சுரப்பி சுரக்கிறது வந்து தைமோசின். எப்போதுமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சுரப்பின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பேர், அது சுரக்கின்ற ஹார்மோன், அதனுடைய இருப்பிடம், அதனுடைய கண்டுபிடித்தவர், அதனுடைய அது ஏதாவது நேற்று பார்த்த மாதிரி நம்ம அதாவது சுரக்கின்ற ஹார்மோன்கள் ஏதாவது வகைகள் இருந்துச்சுன்னா அந்த வகைகளினுடைய வகைப்பாடுகள், வகைப்பாடுகளினுடைய பணிகள், இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு டேப்லர் காலம் மாதிரி ரெடி பண்ணி படிச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்குது. ஏன்னா இப்போ ஒன்று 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 ஒன்றா நம்ம பார்த்துட்டு போகும்போது எக்ஸாம் டயத்தில் நமக்கு சில விடுபாடுகள் இருக்கும். இதை ஒரு அட்டவணைப்படுத்தி படிச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஞாபகம் இருக்கும். மறுபடியும் பார்த்துக்கோங்க. ஒரு சுரப்பின்னு எடுத்துக்கோங்க. அதனுடைய பேர், நாளம் உள்ளதா நாளம் இல்லாததா, இருப்பிடம், சுரக்கின்ற ஹார்மோன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது என்னென்ன வந்து பணிகள், அது இல்லாட்டினா சில குறைபாடுகளினால் வரப்படுகின்ற நோய்கள், பிறன்னு சொல்லி பார்க்கும்போது சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கணையத்தில் பார்க்கும்போதெல்லாம் அதை கண்டுபிடித்த அறிஞர்கள், அந்த ஹார்மோனை கண்டுபிடித்த அறிஞர்கள், இந்த மாதிரியான பேர்கள் இருந்துச்சுன்னா அதையும் குறித்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தைமஸ் சுரப்பி வந்து தைமோசின் அப்படிங்கிற ஹார்மோனை சுரக்குது. இதனுடைய பணிகள்னு பார்த்தீங்கன்னா நோய் தடைக்காப்பு மண்டலத்தின் செயல்பாடு, லிம்போசைட்டுகள்ங்கிறது இந்த இரத்த தட்டுகள், அது உருவாதலையும் வேறுபடுதலையும் தூண்டுகிறது. ரெண்டே தான் தைமோசின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா நோய் தடைக்காப்பு மண்டலம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லிம்போசைட்டுகள் உருவாதலையும் வேறுபடுதலையும் தூண்டுகிறது. நன்றி, வணக்கம்.